ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போத்தீஸ்லேருந்து சூப்பரான ஃபேன்சியான காட்டன் சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. காட்டன்லேயும் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சில்க் காட்டன், கோரா காட்டன் நிறைய இருக்குதுங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்லேருந்து thousand five hundred two thousand வரைக்குமே பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உண்மையாவேங்க தௌசண்ட் ருபீஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா ஒரு கிராண்டாக ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேருக்காக வந்து கட்டிக்கலாம். இதெல்லாமே நம்ம ஷாப்போட நியூ அரைவல் தான். இந்த புது வரவு கலெக்ஷன்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன்று நம்ம பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் ரொம்ப அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அண்ணா வந்து எடுத்து போடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா ப்ரீமியமாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பார்த்திங்கன்னா நமக்கு தௌசண்ட் உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா. இதில் கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலும் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, போத்தீஸோட கலெக்ஷன்ஸ்னால் சும்மாவா செமையாக இருக்கும். எல்லாமே ஒன் பை ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா ஆஃபர்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. இதில் வந்து ஆஃபர் எதுவும் கிடையாது, சரிங்களா? ஆஃபர் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு இதில் என்ன டேக் ப்ரைஸோ அதே அதே தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காமிக்க போகிறேன். இதில் கலர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்துடும். அதில் உங்களுக்கு அந்த வைரஊசி மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே உங்களுக்கு பட்டு மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சில்க் காட்டன் நம்ம வந்து சொல்லவே முடியாது, பட்டு பேட்டர்லேயே இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் சூப்பராக இருக்கும். வைர ஊசி மாடலில் வந்துருங்க. இதில் நீங்கள் கோரா காட்டன், கோரா சில்க் அந்த மாதிரி நிறைய இருக்குது, சரிங்களா? பாருங்கள், எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலுமே வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து அந்த அண்ணா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்குது. அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பண்டல் ஓப்பன் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். கலர் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு செலக்டிவ் கலர்ஸ் தான் நாங்கள் காமிக்கிறோம். எனக்கு பிடிச்ச கலர்ஸை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இனிமேல் நிறைய இருக்குதுங்க கலெக்ஷன்ஸ், நீங்கள் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஷாப்போட கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. இப்போ போத்தீஸில் வந்து நீங்கள் பட்ஜெட் சாரீஸ் மட்டும் போடாதீங்க, எல்லாமே கலந்து போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாவேங்க நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து எல்லாமே கலந்து தான் இப்போ வந்து கொடுக்குறேன். எல்லா ரேஞ்சஸ்லையுமே நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிறக்காக. நான் ஃபஸ்ட்டு நினச்சது என்னென்னா, ஆஃபர் கவர் பண்ணுவோம், ஆஃபர் மட்டும் சரி ஆஃபர் தான் லைக் பண்ணுவாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். உண்மையாகவேங்க எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க ஆல் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸையும் பார்க்க விருப்பப்படுறாங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே பட்ஜெட் சாரீஸ் மட்டும் வேர் பண்ண முடியாது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம பார்ப்போம். அதையுமே நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்க. பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே உங்களுக்கு பட்டு மாதிரியே வந்து இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. பெரிய பெரிய புட்டாஸோட நல்லா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ், அதில் பார்டரோடையே வந்துடும். இதுவும் கல் நல்லா இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து கிடைக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ கலர்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் வேணும்னாலும் கேளுங்க, ரெடியாக இருக்குது சொன்னாங்க. ஏன்னா பாருங்கள், டிஸ்பிளேக்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த அண்ணா வந்து காமிக்கும் போதே வந்து ரொம்ப செலக்டிவ் பீசஸாக தான் வந்து காமிக்கிறாங்க. நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் சைடில் உள்ளவே ஃபேன்சி சில்க்ஸ் சில்க் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு செக்ஷன் அங்கேயே உள்ளே இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. சில்க் காட்டன், கோரா காட்டன்லாம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேன்சி சில்க் காட்டன்லாம் நம்ம இந்த செக்ஷன்லேயே பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்குங்க. டிஷ்யூவில் வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அப்படியே பட்டு மாதிரியே வந்து ஜொலிக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து நல்லா கிராண்டான பல்லு, கான்ட்ராஸ்டான பார்டரோட கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிஸ்தா க்ரீனுங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நிச்சயத்துக்கே வந்து நிறைய பேர் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு தான் இதில் கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக போனேன். இதில் வந்து கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலும் கலர்ஸ் இருக்குது. ஒரு நாலஞ்சு கலர்ஸ்க்கு மேலேயே வந்து அவைலபிளாக இருக்குனாங்க. எனக்கு இந்த வைர ஊசி பேட்டர்ன் வந்து ரொம்ப பிடிச்சிதுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. இந்த சாரீ நம்ம நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு வித்தவுட் பார்டரில் உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் ரொம்பவே அ அருமையான ஒரு கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தலாம், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இது லைட் வெயிட்டாக இருந்தாலும் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது மாதிரி தாங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் கலர்ஸ் கேட்டேன், ஆனால் கலர்ஸ் இருக்கான்னு தான் கேட்டேன். உடனே வந்து அந்த அண்ணா வந்து பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் இது ஃபுல்லாகவே பாருங்கள், ரெட்டு, லைட் பிங்க்கு, பீச்சு, உங்களுக்கு எல்லோ, நல்லா ஒரு க்ரீனு அப்படி சொல்லிட்டு எல்லா கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதில் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் எப்பயுமே போத்தீஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. நீங்கள் வந்து போத்தீஸ்குள்ளே வந்துட்டு எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகவே முடியாது, போகவே மாட்டேங்க, மனசே வராது. ஏன்னா வந்து அதில் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்கங்க. அதுதான் நம்ம போத்தீஸோட தெய்வம். அப்புறம் பார்த்திங்கன்னா சர்வீஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத அவங்க அப்படியே கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நம்ம ஷாப்பில் வந்து எப்போயுமே ஒரு ஸ்பெஷல் தான். ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா இந்த collections. Yellow with pink combination. இது வந்து அஸ் யூஷுவல் கலெக்ஷன் கலராக இருந்தாலும் ஆனால் இந்த அதிக பேர் வந்து லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு கலரில் நம்ம எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன் தாங்க அடித்து தூக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கும்போதே ஒரு கஸ்டமர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வைக்குமே வந்து இதை எடுத்து வச்சாங்க. அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஏன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா தாங்க அதோட கலெக்ஷன்ஸ் கலர், அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட பார்டர், பல்லு எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் போத்தீஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராகவே நம்ம அப்டேட் வந்து கொடுக்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வெந்தய கலர் சொல்ல முடியாது, ஒரு ஹனியோட கலருங்க, தேன் கலர் சொல்லுவாங்க இல்லையா, தேன் கலரில் அந்த காஃபி தூள் கலர் வந்து பார்த்திங்கன்னா பல்லு ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். வித்தவுட் பார்டர் தான், ஆனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும் நம்ம வேர் பண்ணோன்னாலும். எப்பயுமே இந்த சில்க் காட்டனுக்கு இருக்கக்கூடிய மவுஸ் வந்து தனி தாங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸாக வரும், சரிங்களா. இதில் நம்ம வந்து டிசைன் பண்ணி ரொம்ப அழகாக நீட்டாக வேர் பண்ணோன்னா ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த டிசைன் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, குவாலிட்டியாக தாங்க இருக்கும். எப்பயுமே நம்ம போத்தீஸோட கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் ஒரு நூறுரூவாய்க்கு நீங்கள் சாரீஸ் வாங்கினாலுமே அந்த சாரியில் ஒரு தரம் வந்து இருக்கும். அது வந்து நம்ம ஷாப்போட ஸ்பெஷல்னே வச்சுக்கலாமே. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு வந்து கோரா காட்டன் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, வைர ஊசி மாதிரி உங்களுக்கு வந்து லைன்ஸ் வந்துடும். வைர ஊசி பேட்டர்ன் தான் இது. இதுவும் வித்தவுட் பார்டரில் ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ப்ளவுஸ் இதில் வந்து ரொம்பவே பிடிச்சிது. இது பல்லுமே ரொம்ப நல்லா கிராண்டுங்க, பட்டு மாதிரி அப்படியே உங்களுக்கு பல்லு இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு காம்பினேஷன் கலர் வந்து சில சமயம் வந்து ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிரும். நான் ஒவ்வொரு நேரத்துக்கு நம்மளாக வந்து பர்ச்சேஸ் பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றுமே பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீடியோக்கும் போவோம்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ தெரியல, எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்லை எல்லாத்துக்குமே அப்படி தானாங்கிறது எனக்கு தெரியல. நான் அந்த அண்ணாக்கிட்டே சொன்னேன், நான் பர்ச்சேஸ் வந்தால் மட்டும் எனக்கு வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறதே இல்லைண்ணா அப்படின்னா, மேடம் எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக தான் இருக்குது, நீங்கள் இப்போ வேணால் இப்போயே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கலர் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த காம்பினேஷன் தாங்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் முக்கால்வாசி கலெக்ஷன்ஸ் வித்தவுட் பார்டரில் தான் வந்து பார்த்தோம். ஏன்னா வந்து அந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. அந்த அண்ணா எடுத்து போட்ட விதம், கலரு, அவங்க சூஸ் பண்ணி கொடுத்த கலரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபா ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நிறையா போத்தீஸோட அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. அதுலேயுமே நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வீடியோவாக ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ரீல்ஸாகவும் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாகில் மீட் பண்ணலாம்.